மரியாதைக்கும் உரிய அவர்களுக்கும் ஓய்வு பெற்ற ஆசிரிய ஆசிரியைகளுக்கும் பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரிய ஆசிரியைகளுக்கும் என்னுடைய மனதில் இடம் பிடித்த மாணவிகளாகிய உங்களுக்கும் என்னுடைய இந்த நேரத்தில் மதிய வணக்கத்தினை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பள்ளிக்கு நான் இரண்டாயிரத்தி ரெண்டில் தலைமை ஆசிரியராக பணி செய்ய வந்தேன். இந்த பள்ளியினுடைய ஆரம்ப வளர்ச்சிக்கும் தற்பொழுதுள்ள நிலைமைக்கும் நிறைய வேறுபாடுகள் காணப்படுகிறது. ஏனென்றால் இந்த பள்ளியானது ரெண்டாயிரத்தி அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் துவங்கப்பட்டது. அப்பொழுது இருந்த ஆசிரியர்களுடைய எண்ணிக்கை ஒரு ஏழு எட்டு ஆசிரியர்கள் தான் பணியில் இருந்திருப்பார்கள். மாணவிகளினுடைய எண்ணிக்கை நூறு நூற்றம்பது தான் இருக்கும். ஆனால் இந்த இருபத்தி ரெண்டு வருட கால இடைவெளியில் இந்த பள்ளியானது அசுர வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்பதில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை.
மாணவிகளுக்கு நீங்கள் இப்பொழுது ஆசிரியரை கௌரவிக்க அழைத்துள்ளீர்கள். ஆமாம் தானே? கொஞ்சம் அவர் பேசுறதை நீங்க காது கொடுத்து கேட்கணுமா என்ன? அவர் திரும்பி அடுத்த தடவை கடவுள் நம்மளை நல்லா வச்சிருக்கணும் உங்கள்கிட்ட பேசுறாரு. அவங்க அவர் பேச்ச கொஞ்சம் காது கொடுத்து இந்த க அறிவுரை கொஞ்சம் கேட்டுங்க. அவருடைய அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுவார். நீங்கள் அவங்கள்ட்ட இருந்த விதம் எப்படிலாம் பழகுனீங்களா சொல்லுவார். சார் சொல்கிறாங்களே, கொஞ்சம் காது கொடுத்து சத்தம் இல்லாமல் தயவு செய்து கேட்டுக்கொள்ளுங்கள். நன்றி.
இந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்கு மிகவும் உறுதுணையாக இருந்து பாடுபட்ட தலைமை ஆசிரியர் திருமாவளவன், தலைமை ஆசிரியர் தங்கராஜன் மற்றும் தலைமை ஆசிரியர் ஷேக் தாவூத் இவர்களையெல்லாம் இந்த ஊர் பொதுமக்களாலும் இந்த ஊரில் உள்ள அவர்களிடம் பயின்ற மாணவிகளாலும் மறக்க இயலாது. ஏனெனில் அவர்கள் அந்த அளவிற்கு இந்த பள்ளியினுடைய நலனுக்காக பாடுபட்டவர்கள். அவர்களை நாம் இந்த நேரத்தில் நினைவு கூற வேண்டும். அதே போல பள்ளிக்கு ஏராளமான உதவிகளை இவ்வூர் பொதுமக்கள் மற்றும் பள்ளிவாசலுடைய நிர்வாகிகளின் மூலமாக உதவி செய்யப்பட்டது. அதையும் மறக்க இயலாது. நான் பத்து ஆண்டுகள் முழுமையாக இப்பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணியேற்றேன். அப்பொழுது பள்ளிக்கு தேவையான உதவிகளை கேட்டோமானால் தடையில்லாமல் வழங்குவதற்கு தயாராக இருந்து அதே போல உதவி செய் உதவி செய்தார்கள். அதற்கு எனக்கு உறுதுணையாக இருந்தவர் ஷேக் தாவூத் என்பதை என்னால் மறக்க இயலாது. அவர் இப்பள்ளி மாணவிகளுக்காக காலை நேரத்திலும் மாலை நேரத்திலும் இருந்து அந்த மாணவிகளுடன் தனி பயிற்சிக்கு பாடுபட்டவர், தன்னலமற்றவர். அவர் எனக்கு மிகவும் உற்ற நண்பர். அவர் திருச்சியில் குடியிருக்கும் பொழுது கூட நான் திருச்சிக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை போகும்பொழுது அவருடைய வீட்டுக்கு போயிட்டு அவரை பார்த்துட்டு நல்லா விசாரிச்சுட்டு வருவேன். என்னுடைய குடும்ப நண்பர் அவர். அந்த அளவுக்கு ஆகிவிட்டார். இப்பள்ளி இன்றைக்கு ஆயிரத்தை தாண்டிடுச்சு மாணவிகளுடைய எண்ணிக்கை. அப்படின்னா இதற்கு காரணம் இப்பள்ளியில் பணியாற்றக்கூடிய ஆசிரிய ஆசிரியர்கள் தான் காரணம். இப்போ தலைமை ஆசிரியராக நான்லாம் இருந்தேன். இருந்தாலும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் யார் அப்படின்னா உடன் பணியாற்றிய ஆசிரியர்கள் தான். ஏனென்றால் நேரம் காலம் பார்க்காமல் பணியாற்றினார்கள். அவர்களிடம் ஒரு வேலையை சொன்னோம்னா இதை செய்யுங்க அப்படின்னா முகம் கோணாமல் அந்த வேலையை மகிழ்ச்சியோடும் அந்த உண்மையான அன்போடும் அந்த வேலையை செய்து முடித்தார்கள். அதனால்தான் பெற்றோர்களும் பள்ளிக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுத்தார்கள். அதனால இந்த பள்ளியினுடைய வளர்ச்சியில மூன்று முக்கிய நபர்களுக்கு பங்கு இருக்கு.
மாணவிகள், ஏன்னா மாணவிகள் நிறைய பேர் பள்ளியில் சேர்ந்து நல்லா படிக்க ஆரம்பித்தாங்க. அதனால் உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் பெற்றோர்களுக்கு ஏற்பட்டது. அதே போல மாணவிகளினுடைய முன்னேற்றத்துக்குள்ளும் ஆசிரியர்கள் பெரும் பாடுபட்டாங்க. இன்று இந்த பள்ளி ஒரு ஆலமரம் போல தழைத்து ஓங்குது. நான் வரும்பொழுது பார்த்தோம்னா இந்த அங்கே இருக்கக்கூடிய அந்த மரமானது என்னுடைய கை மொத்தம் அளவு தான் இருந்தது. இன்னைக்கு நிறைய விழுது விட்டு அது பெரிய மரமாக பறவைகளுக்கும் இடம் கொடுத்தது, நம்ம மாணவிகளுக்கும் அது நிழலை கொடுக்குது அங்கே உட்காந்து படிக்கிறதுக்கெல்லாம். அதனால் அதே போல் நான் பணியாற்றிய காலத்தில் ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருந்தது. தையல் என்ற ஒரு பிரிவு, அதாவது வளர்ச்சி, அதாவது கொஞ்சம் படிப்பில் பின்தங்கிய மாணவர்கள், பின்தங்கிய மாணவர்கள் அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது, அவங்க வந்துட்டு கொஞ்சம் சிரத்தை இல்லாமல் இருப்பாங்க. அந்த மாணவிகளுக்காக பயிற்சி அளிப்பதற்காக தையல் பிரிவு தொடங்கப்பட்டது. அதற்கு ஹைருனிசா என்ற தையல் டீச்சர் அர்ப்பணிப்புடன் பணியாற்றினார்கள். அவர்களும் நம்மிடம் இப்ப நம்முடன் இல்லை. அவர்களுடைய பெரும் உதவியையும் நாம் மறக்க இயலாது. அதே போல சி குரூப் ஒன்று ஆரம்பித்தோம், அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப். அதுக்கும் அரசு எந்த விதமான ஆசிரியர்களையும் நியமனம் செய்யவில்லை. எக்கனாமிக்ஸ் டீச்சர், அதுக்கு அடுத்தாப்புல கம்ப்யூட்டர் டீச்சர், தமிழ் ஆசிரியர்கள், இவங்கெல்லாம் போடுறதுக்கு பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் மூலமாகத்தான் நம்ம போட்டு அதெல்லாம் நடத்தணும். ஆனால் இன்றைக்கு நிலைமையெல்லாம் தலைகீழாக மாறிவிட்டது. அரசாங்கம் அனைத்து பிரிவிற்கும் அனைத்து ஆசிரியர்களையும் போட்டுவிட்டது. அதனால் மாணவிகளாகிய இங்கே இருக்கக்கூடிய மாணவிகள், ஏன்னா சில மாணவிகள் இருப்பாங்க, இப்போ பெரும்பாலானோர் படித்து முடிச்சுட்டு போனவங்க தான் இருப்பீங்க. ஒரு சிலர் உங்களுடைய குழந்தைகள் கூட இங்கே இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டுலலாம் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படித்த பிள்ளைங்களுடைய பிள்ளைங்கள்லாம் இப்போ ஏழாவது எட்டாவது படிச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் அந்த பிள்ளைகளெல்லாம் நல்ல முறையில் படிக்கணும். ஆசிரியர்கள்ட்ட சந்தேகம் கேட்கறதே பயப்படக்கூடாது. ஏன்னா நம்ம பள்ளிக்கு கிடைக்கக்கூடிய ஆசிரியர்கள் அனைவரும் மிகவும் திறமையானவர்கள். கொஞ்சம் கூட சோரம் போனவங்க யாருமே கிடையாது. நான் அடிக்கடி இந்த மாவட்ட கல்வி அலுவலர்கள், முதன்மை கல்வி அலுவலர்கள் எல்லாம் சந்திக்கும் பொழுது எங்களுடைய பள்ளிக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடுவேன். வந்து எங்கள் ஆசிரியர்களுக்கிட்ட கொஞ்சம் பேசுங்க அப்படிம்பேன். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா ஒரே வார்த்தை, சார் உங்கள் பள்ளிக்கூடத்தை பற்றி நான் என்ன சார் சொல்கிறதுக்கு இருக்கு, அது தனியார் பள்ளி மாதிரி இயங்கிக்கிட்டு இருக்கு, அதனால உங்க பள்ளிக்கு நாங்கள் வரணுங்கிற அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொன்ன டிஇஓக்கள் சில பேர் ரிட்டையர் ஆயிட்டாங்க, சிஇஓவும் ரிட்டையர் ஆயிட்டாங்க. அப்படி சொன்ன மூணு சிஇஓக்கள் தற்பொழுது இணை இயக்குநர்களாக இருக்காங்க. அவங்கள நம்ம பள்ளியின்பால் அதிக ஈடுபாடும் மதிப்பும் மரியாதையும் உண்டு. இந்த லப்பக்குடிக்காடு பள்ளிக்கூடம்னாவே ரொம்ப மரியாதை உண்டு. காரணம் என்னன்னா, ஆசிரியர்கள் மாணவர்களுக்கிடையே உள்ள அந்த உறவு முறை நல்லா இருக்கிறது தான் ஒரு காரணம். அதே போல் இந்த உடற்கல்வியிலும் இங்கே சிறந்து விளங்குனாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். லலிதா அப்படிங்கிற ஒரு டீச்சர், அவங்க தமிழ் ஆசிரியராக தான் வந்தாங்க. ஆனால் அவங்க உடற்கல்வி ஆசிரியை கூட சேர்ந்து மாணவிகளுக்கு சரியான முறையில் பயிற்சி அளிப்பாங்க. தன்னுடைய வேலை இதுதான், அதனால் அந்த வேலையை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு செய்ய மாட்டாங்க. இருந்தாலும் நம்முடைய பிள்ளைகள் பள்ளிக்கு நல்ல பெயர் எடுக்கணும், கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு அந்த பிள்ளைங்க கூடவே சேர்ந்து இது பண்ணி நிறைய இப்போ பரிசுகள்லாம் வாங்கினாங்க, குறுவட்ட அளவுலேயும் மாவட்ட அளவுலேயும் அந்த அளவுக்கு இருக்காங்க. இப்போ இங்கே நிறைய பேரை நான் பார்க்குறேன், ஆனால் நினைவு தான் இல்லை, பேர் நினைவு இல்லை, முகமாற்றம் நிறைய இருக்கு, அடையாளம் கண்டுபிடிக்கவே என்னால் முடியல. நான் திட்டக்குடி பள்ளியில் பதினோரு ஆண்டுகள் அங்கே பணி பணியாற்றினேன். அங்கேயும் பெண்கள் பள்ளி தான். அந்த பள்ளியிலும் ஆ கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு ஆயிரத்தி தொள்ளாயிரம் பிள்ளைகள், இதே மாதிரி இன்னொரு பங்கு. அங்கு படித்த சில பிள்ளைகள் இங்கே இப்போ வேலையில் கூட இருக்காங்க. நான் தொழுதூரில் ஒரு ரெண்டு வருஷம் போய் வேலை செஞ்சேன் பிஎட் காலேஜில். அங்கே படித்த பிள்ளைங்களும் இப்போ டீச்சராக இருக்காங்க, இங்கே வந்திருக்காங்க. சார் தெரியுதாங்கிறாங்க. என்னமா தெரியலம்மா, நான் மறந்துட்டேம்மா, வயசாயிடுச்சு தெரியல அப்படின்னு. அதனால் உங்களை தெரிஞ்சுக்க முடியல என்னால். காரணம் என்னன்னா, நம்ம சந்திப்பு ரொம்ப குறைவு. இங்கேருந்து போனதோடு சரி. இன்றைக்கு தான் உங்கள் அனைவரையும் ஒரு சேர பார்க்கிறேன். இந்த மாதிரி எங்களுக்கு பார்ப்பதற்கு வாய்ப்பளித்த உங்களுக்கும் உங்களை நாங்கள் பார்க்கும்படி செய்ததற்கு இந்த கங்கா தான் மிக முக்கியமான ஒரு தீக்குச்சாக, தீ பொறியாக இருந்திருக்கு அப்படிங்கும் பொழுது மிகவும் பெருமையாக இருக்குது. ஏன்னா எந்த ஒரு செயலை செய்யணும்னாலும் அதற்கு முதல்ல ஒரு தூண்டுகோல் இருந்தால் தான் சரியா வரும். அந்த தூண்டுகோல் இல்லை அப்படின்னா இந்த அளவிற்கு நாம் இப்போது ஒருவரை ஒருவர் சந்திச்சுக்க இயலாது. இப்ப இங்க என்னுடன் பணிபுரிந்த ஆசிரியர்கள் எல்லாருமே இருக்காங்க. இவங்களையே இங்கிருந்து இந்த பள்ளியை விட்டு போனது கூட அவங்கள தான் இன்னைக்கு நான் பார்க்கிறேன். நானே இந்த பள்ளிக்கூடத்துல போனவர் கூட பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு இப்போதான் இங்க வரேன்.
அதனால என்னை மீண்டும் ஒரு முறை இந்த பள்ளிக்கு நீங்க வரவழைச்சதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததற்கு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சிரம் சார்த்தி என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் அனைவரும் வாழ்க்கையில எல்லா வளங்களையும் நலன்களையும் பெற்று வாழ்நாள் முழுவதும் சந்தோஷத்துடனும் ஆரோக்கியத்துடனும் நன்மக்களுடனும் நீங்கள் வாழும்படி உங்களை வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். அனைவருக்கும் வணக்கம். நன்றி.